என்னைப் போல் ஒரு ஆண்டியிடம் தைரியமாக பேசி உங்களையும் பிடிக்க வைக்க அல்லது அவர்களை பேசியே மயக்க வேண்டுமென்றால் இந்த 10 வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். சில பேருக்கு ஒரு பெண்ணை ரொம்பவே பிடித்து போயிருக்கும். ஆனால் அவர்களிடம் சென்று பேசுவதற்கு பயப்படுவார்கள். அப்படி பேசுவதற்கு தயங்கி நிற்கும் நேரத்தில் இன்னொருத்தர் அவரிடம் பேசி ஆட்டைய போட்டு விடுவார்கள். இன்னும் சிலர் அந்த பெண்ணை பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் அந்த பெண்ணிற்கு ஏற்கனவே திருமணமாகியிருக்குமோ என்ற எண்ணத்தில் பேசவே மாட்டார்கள். அப்படி பேசினாலும் அந்த பெண்ணின் கணவர் தன்னை பொழந்து விடுவார்களோ என்ற பயத்திலும் அவர்களிடம் பேசுவதற்கு பயப்படுவார்கள். இப்படி திருமணமாகாத பெண்ணாக இருந்தாலும் திருமணமான பெண்ணாக இருந்தாலும் நான் சொல்லும் இந்த 10 வித்தைகளை கற்றுக்கொண்டு பேசினால் 100க்கு 100% அந்த பெண்ணிற்கு உங்களை பிடித்துவிடும். ஒன்றாவதாக, அவர்களை பார்த்து சிரிக்கவும். சிரிக்கும்போது அந்த சிரிப்பில் 3 வகை இருக்கிறது. ஒன்று, உண்மையாகவும் லேசான புன்சிரிப்புடன் சிரிப்பது. 2, பொய்யான முகபாவனையுடன் சிரிப்பை வரவழைத்து இளிச்ச வாயை போல் சிரிப்பது. 3, அவர்கள் பார்த்த உடனே சிரிக்காமல் அவர்கள் பார்ப்பதற்கு முன்பே இளிச்சவாயுடன் சிரித்துக் கொண்டே பார்ப்பது. இதில் நான் முதலில் சொன்ன வகையை பயன்படுத்தி சிரிக்கவும். ஆனால் அதற்கு முன்பாக 2 நொடிகள் அவர்களின் முகத்தில் உற்று பார்த்துக் கொண்டு எங்கேயோ பார்த்த முகபாவனையை வைத்துக் கொண்டு லேசான புன்சிரிப்புடன் சிரிக்கவும். மற்ற 2 வகைகளை பயன்படுத்தினால் உங்களை நிஜமாகவே ஒரு இளிச்சவாயனென்றே எண்ணி தாங்கள் அணிந்திருக்கும் சாரியை அல்லது துப்பட்டாவை மறைத்துக் கொள்வார்கள். இரண்டாவதாக, அவர்களின் அருகில் பயந்து கொண்டும் கூச்சப்பட்டுக் கொண்டும் நடக்காமல் தைரியமாக நடந்து சென்று ஏதாவது காரணத்தை உருவாக்கி அவர்களின் கண்களில் மட்டும் பார்த்து கொண்டு தைரியமாகவும் லேசாக சிரித்துக் கொண்டே பேசவும். உதாரணத்திற்கு, நீங்கள் இன்னாரின் மனைவியா, நீங்கள் இந்த கம்பெனியில் தான் வேலை பார்க்கிறீர்களா, அல்லது உங்களை பார்ப்பதற்கு நயன்தாராவை போல் இருக்கிறதை போன்ற உருட்டுகளை உருட்டவும். ஒருவேளை அவர்களுக்கு அது உருட்டென்று தெரிந்தால் உங்களிடமிருந்து விலகி செல்வார்கள். அதை கண்டுபிடிக்காதவர்கள் உங்களின் கேள்விக்கு பதில் கூறுவார்கள். அப்படி பதில் கூறும் பெண்களிடம் நீங்கள் அவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்டால் அந்த கேள்விக்கு அவள் கண்டிப்பாக பதிலளிக்கும் கேள்விகளை கேட்க வேண்டும். உதாரணத்திற்கு, அவர்களின் படிப்பு சம்பந்தமான கேள்வி, கணவரை பற்றியான கேள்வி அல்லது பேருந்து மற்றும் ரயிலின் நேரத்தை பற்றி கேட்க வேண்டும். மூன்றாவதாக, அவர்களிடம் மறைமுகமாக பேசாமல் நீண்ட நாட்கள் பழகியவர்களைப் போல் ஜாலியாக பேசவும். இப்படி பேசும்போதே அவர்களும் உங்களிடம் ஜாலியாக கலந்துரையாட தொடங்குவார்கள். நான்காவதாக, அப்படி பேசும்போது உங்களின் தலைகளில் சொரிந்து கொண்டும் மூக்கை நோண்டிக் கொண்டும் அருகில் நடந்து செல்லும் பெண்களின் பின்னழகை பார்த்து கொண்டும் பேசாமல் நேராக நின்று கைகளை அசைத்துக் கொண்டு பேசவும். ஐந்தாவதாக, பேசிக் கொண்டிருக்கும் இடையில் அவர்கள் உங்களிடம் ஏதாவது கேள்வியை கேட்டால் அதை ஒரே வார்த்தையில் பேசி முடிக்காமல் அவர்களுக்கு பிடிக்கும் விதமாக நகைச்சுவை கலந்த வார்த்தையுடன் பதில்களை கூறவும்.
ஆறாவதாக, அன்றைய நாள் அத்துடன் அந்த உரையாடலை முடித்துக் கொள்ளவும். மேலும் வாயை கொடுத்து பேசிவிட்டால் கண்டிப்பாக உங்களிடம் தொடர்ந்து பேசவே மாட்டாள். மேலும் இப்படி ஜாலியாக பேசிக் கொண்டிருக்கும் போதே ஏன் பாதியிலேயே விட்டுச் சென்ற இயக்கத்தில் தூங்குவதற்கு முன்பாக உங்களைப் பற்றி கண்டிப்பாக யோசிப்பார்கள். 7. அடுத்த நாள் அல்லது மறுபடியும் சந்திக்கும் நேரத்தில் அன்று பார்த்ததை விட இன்று அழகாக இருக்கிறாய் என்று உருட்டவும். 8. உங்களைப் பற்றி அவர்கள் கேட்டால் நீங்கள் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி. இதுவே உங்களைப் பற்றி அவர்கள் கேட்கவில்லை என்றால் நீங்களாகவே உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளவும். மேலும் உங்களிடம் தற்போதிருக்கும் வசதியை விட 10 மடங்கு அதிகம் வசதி இருப்பதாக பீத்திக் கொள்ளவும். பின்பு நீங்கள் பெண்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பவர்கள் போலவும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவர்கள் போலவும் பேச்சாலும் செய்கையாலும் காட்டிக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு சற்று இடைவெளி விட்டு உட்காருவது, சற்று தள்ளி நின்று பேசுவது, கோவிலை கடந்து செல்லும் போது சாமி கும்பிடுவது போல் செய்கை காட்டுவது போன்ற செயல்களை செய்யவும். 8. கண்டிப்பாக ஒரு பெண்ணிற்கு அவர்களாலும் அவர்களின் பெற்றோர் அல்லது கணவரால் நிறைவேற்ற முடியாத ஒரு காரியம் இருக்கும். அது சின்ன விஷயமாக கூட இருக்கலாம் அல்லது நிறைவேற்ற முடியாத ஒரு காரியமாக கூட இருக்கலாம். அதை எப்படியாவது நீங்கள் கேட்டறிந்து அவர்களுக்கு நிறைவேற்ற முடியவில்லை என்றாலும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பது போல் நடிக்க வேண்டும். இதை செய்யும் போதே அந்த பெண் ஆச்சரியமடைந்து உங்களிடம் 50% நம்பிக்கை கொள்ளுவாள். 9. இதை வைத்துக் கொண்டு நாளடைவில் சிறுக சிறுக உரிமையுடன் பேசி அவர்களின் அழகை வர்ணித்தும் இப்படி செய்தால் இன்னும் அழகாக இருக்கும் என்றும் இந்த உடையுடன் இந்த கலரில் உள்ள உடை இன்னும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் என்றும் சொல்ல வேண்டும். 10வதாக, எக்காரணத்தை கொண்டும் அதுவரைக்கும் அவர்களின் போன் நம்பரை வாங்கவே கூடாது. அவர்களாகவே கொடுத்தால் நீங்கள் மிக மிக அதிர்ஷ்டசாலி. இல்லை என்றால் போன் நம்பரை வெளிப்படையாக கேட்காமல் படிப்பு சம்பந்தமான அல்லது அழகு சம்பந்தமான படங்களை அனுப்புவதற்காக உங்களின் போன் நம்பரை தாருங்கள் என்று கேட்டு வாங்கவும். அவர்கள் கொடுத்தால் பின்பு உங்களின் ஆசைகளை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இந்த 10 காரியங்களில் இரண்டாவதாக சொன்ன காரியம் மிக மிக முக்கியம். அவர்கள் உங்களிடமிருந்து விலகி செல்வதற்கான காரணமே அவர்களின் கணவர் மற்றும் பெற்றோர்களிடம் உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருப்பதுதான். விலகி செல்பவர்களை மீண்டும் அணுக முயற்சிக்காதீர்கள். மீறி சென்றுவிட்டால் அவர்களின் கணவர் அல்லது உறவினர்கள் உங்களை ரவுண்டு கட்டி அடிப்பார்கள். மீதமுள்ள அத்தனை காரியங்களை செய்தாலும் எதுக்கும் ஜாக்கிரதையாக இருப்பது மிகவும் நல்லது. இதைப்போல் மேலும் பல வித்தைகளை தெரிந்து கொள்ள விரும்பினால் வித்தை பார்ட் 2 என்று கமெண்ட் செய்யவும்.